Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, N L M scheme, அதாவது National Livestock Mission என்ற ஸ்கீம் திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐம்பது லட்சம் வரை ஆடு, கோழி, பன்றி, மாடு வளர்க்க வந்து மானியம் கிடைக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, கோழி எல்லாம் வளர்க்குறதுக்கு ஐம்பது லட்சம் வந்து மானியம் வந்து நீங்கள் பெறலாம். அதாவது வாங்கக்கூடிய பொருட்களிலிருந்து உங்களுக்கு ஐம்பது சதவீதம் வந்து மானியம் வந்து மத்திய அரசிடமிருந்து வழங்கப்படுகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டமானது புறக்கடை கோழி வளர்ப்பு, செம்மறியாடு வளர்ப்பு, வெள்ளாடு வளர்ப்பு, பன்றி வளர்ப்பு, தீவனம் மற்றும் தீவன பயிர் சேமிப்பு மற்றும் மேம்படுத்துதல், இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா மானியம் வந்து உங்களுக்கு வந்து ஐம்பது சதவீதம் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ தொழில் முனைவரை ஊ ஊக்குவிக்கும் விதமாகவும் அவர்களை உருவாக்கும் விதமாகவும் வந்து இந்த திட்டம் வந்து அமைந்துள்ளது அப்படின்ற மாதிரி மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கும் முறை வந்து உங்களுக்கு கீழே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் தெளிவாக. மேலும் முழு டீட்டெயிலுமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதை வந்து நீங்கள் பார்த்து எப்படி விண்ணப்பம் செய்கிறது அப்படின்றத மாதிரி தெரிஞ்சுக்கலாம். ஸோ எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ உங்களுக்கு வந்து மானியம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்நடை சார்ந்த தொழில் மேற்கொள்ள முனைவோருக்கு இந்த திட்டத்தில் கீழ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக உங்களுக்கு வந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் கிடைக்கும். அதாவது இந்த திட்டத்தின் கீழ் வந்து நீங்கள் வந்து கோழி வளர்க்க முனைவராக இருந்தீங்க அப்படின்னா ஆயிரம் நாட்டு கோழிகள் கொண்ட பண்ணை அமைத்து முட்டை உற்பத்தி செய்து கோழி குஞ்சுகளை பறிப்பகம் வழியாக கோழி குஞ்சுகள் உற்பத்தி செய்து நான்கு வார வயது வந்து வச்சிருந்து நீங்கள் வந்து விற்றீங்க அப்படின்னா அந்த மொத்த செலவிலிருந்து ஐம்பது சதவீதம், அதாவது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஐம்பது லட்சம் செலவாகும் அப்படின்ற மாதிரி எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. ஸோ அதுலேருந்து வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் வந்து மானியம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவே வந்து ஆட்டு பண்ணை அமைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆடுகளை வந்து செம்மறி ஆடு ஆகட்டும் அல்லது வெள்ளாடாகட்டும் இதெல்லாம் வளர்க்குறீங்கன்னா ஐம்பது பெண் ஆடுகளும் இருபத்தஞ்சு கிடா ஆடுகளும் கொண்ட ஒரு செட்டை வந்து அமைக்கணும். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் செலவாகும் அப்படின்ற மாதிரி எஸ்டிமேட் வந்து இந்த ஸ்கீம் மூலிமா வந்து போட்டிருக்காங்க. அந்த ஒரு கோடி ரூபாயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐம்பது லட்சம் வந்து உங்களுக்கு வந்து மானியமாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து இரண்டு தவணையாக வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பன்றி பண்ணை அமைக்கிறீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி ஆண் பன்றிகள் நூறு பெண் பன்றிகள் இருக்கக்கூடிய ஒரு செட் அமைக்கணும். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகக்கூடிய செலவு வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு பக்கம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அறுபது லட்சம் எஸ்டிமேட் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது லட்சம் வந்து மானியம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா தீவன பொருட்கள் சேமிப்பு மற்றும் பாதுகாப்புக்காக ஓராண்டுக்கு இருபது ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் வந்து நீங்கள் வந்து வெளியே சேல் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பர் டேக்கு பார்த்தீங்கன்னா முப்பது மெட்ரிக் டன் வந்து நீங்கள் சேல் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ மானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் வந்து இதுக்கு வந்து எஸ்டிமேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐம்பது லட்சம் வரைக்கும் மானியம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.